அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி பதினான்கு, ஆங்கிலம் மே இருபத்தி எட்டு, புதன்கிழமை, வளர்பிறை த்வித்திய திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், திருத்தி நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சந்திர தரிசனம். நிறைய பேருக்கு சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரத நாள் பற்றியும் இதனுடைய மகத்துவம் பற்றியும் இன்றளவும் கூட தெரியாமல் இருக்கிறது. சந்திர தரிசனம்னு சொன்னால் மிக விசேஷமான பலனை நமக்கு தரவல்லது. இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி அது வந்து நிறைய பேருக்கு தெரியுது. சூரிய நமஸ்காரத்தை பற்றி நிறைய பேர் பேசுகிறோம், அதனுடைய மகத்துவத்தை எல்லாம். அப்போ அது வந்து தெரியுது. அதுபோல் சந்திர தரிசனம்னு சொல்லக்கூடிய ஒன்றும் கூட விசேஷமானது. இது எப்படி அப்படின்னு கேட்டால், அமாவாசைக்கு அடுத்ததாக அமாவாசையிலிருந்து சேர்த்து அந்த மூன்றாவதாக வரக்கூடிய பிறை, மூன்றாம் பிறைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதுதான். அந்த நாளில் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு அம்பிகையை தரிசிக்கணும், அம்பாள் கோவிலுக்கு செல்லணும், அம்பாளை தரிசிக்கணும், அம்பாள் வழிபாடு செய்யணும். அதுபோல் சந்திரனையும் தரிசிக்கணும். அந்த நேரத்தில் சந்திரனை பார்க்கறது அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து சந்திர தரிசனம்னு சொல்லி. அப்போது மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் காலையிலிருந்து நம்ம வந்து விரதம் இருக்கலாம், அல்லது கோயிலுக்கு போகிறதுக்கான ஆகாரங்களை தான் எடுத்துக்கணும். ஆகார நியமம், உணவு கட்டுப்பாடு கட்டாயம் நமக்கு தேவை. சுத்தபத்தமாக நம்ம இருக்க வேண்டியது அவசியம். அப்போ அதை விரதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஒன்று. அப்போ இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டால், முதல் பலனே அற்புதமாக விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இந்த பலன் வந்து வேறு எதுலேயும் வந்து சொல்லாத பலனாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல தான் இந்த பலன் சொல்லியிருக்கும். அது என்னன்னு கேட்டால், அழகை தரக்கூடிய ஒன்று. எல்லாருக்குமே உலகத்தில் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்றது தான் ஆசை. அந்த பலனை வந்து இந்த சந்திர தரிசன நாளில் வந்து நம்ம பெறலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளத்தினுடைய அழகு, உள்ளழகை தரும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வெளி அழகையும் கூட புற அழகையும் கூட நமக்கு தரும். ஏன்னா சந்திரன் சொல்லி தானே அழகுக்கு நம்ம உதாரணமாக வர்ணிக்கிறோம். அப்படியாக அந்த அழகை தரும். அதுக்கப்புறம் வந்து நல்ல புத்திசாலித்தனத்தை தரும். ரொம்ப கிளவராக இருக்காங்க, ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா சில பேரை, அதை போல் ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு துறையில் ஒருத்தர் வந்து சிறந்து விளங்க வைக்க முடியும், கலை ஆற்றலை கொடுக்கும். அப்படியான நிறைய பலன்கள்லாம் அதில் இருக்குது. தேக ஆரோக்கியம் சரியாகும், மனநலம், மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் கூட சரியாகக்கூடிய அம்சம். இவ்வளவு இதையும் தாண்டி இன்னமும் கூட நிறைய மகத்தான பலன்கள் வந்து இந்த சந்திர தரிசனத்துக்கு இருக்குது. அது இன்றைய நாள். அடுத்ததாக இன்றைக்கு வந்து அக்னி நட்சத்திர தோஷம் வந்து பூர்த்தியாகக்கூடிய நாள். இந்த சித்திரை மாதத்திலிருந்து வைகாசி மாதம் வரைக்கும், சித்திரை இருபத்தி ஒன்றுலேருந்து வைகாசி பதினான்கு வரைக்கும், மே மாதம் நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பிரதி வருஷம் வந்து இந்த அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லுவோம். இது அக்னி நட்சத்திர தோஷம்னு சொல்லுவோம். அது இன்று இரவு நேரத்தில் பூர்த்தி ஆகின்றது. இது இன்றைய விசேஷங்கள். அடுத்ததாக இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். ரிஷப ராசியில் சூரியன், சந்திரன், புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் சனி. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுடைய செயலில் சிறந்து விளங்கக்கூடிய அம்சமும் இருக்கிறது. சந்திரன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களில் இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு சஞ்சரிக்க போகின்றார். இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது அது வந்து வாக்குஸ்தானமாக இருக்கிறது. அந்த இடத்துல சூரியன் மற்றும் புதனோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு நீங்கள் கல்வியில் மிகச்சிறந்து விளங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு ஏற்படுகின்றது. அதுபோல் மூன்றாம் இடத்துக்கு சந்திரன் வரும்போது குருவோடு போய் சேர்ந்து சஞ்சரிக்க போகின்றார். காரிய ஜெயஸ்தானத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை, குரு முழுமையான சுபர், இப்போது வளர்பிறைன்றதுனால சந்திரன் சுபர், ரெண்டு சுபர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால எதை செய்தாலும் நல்லபடியாக நடக்கும். இன்றைய நாள் வந்து உங்களுடைய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செய்ய போகிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது நல்ல காரியத்தை செய்யணும், யார் ஆரம்பிக்கலாம்னா இன்றைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அலுவலகத்தில் ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கணும், இன்றைக்கு நீங்கள் முதல்ல இருந்து அதை தொடங்குனீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கு புது முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையப் போகின்றது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது விஷயம் செய்யலாம் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ முதல்ல அது என்ன, அதில் ப்ளஸ் மைனஸ்லாம் என்ன, சாதக பாதகங்கள் எப்படி செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதை தெரிந்து கொண்டு தொடங்கும் போது நூறு சதவீத வெற்றி உறுதி. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் மனை, வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள், ஆடைகள் இதெல்லாம் வாங்கணும்னு சொன்னால் அதை வந்து ஆரம்பிக்கலாம். இதற்கான பணியை வந்து இதற்கான முதல் அத்தியாயத்தை வந்து நீங்கள் தொடங்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேகமாக தைரியமாக இருப்பீங்க அப்படின்ற பலனை சொன்னோம். அதோடு கொஞ்சம் விவேகத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இந்நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் தரக்கூடிய நன்னாளாக அமைகின்றது. அந்த காரிய ஜெயத்திற்கான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி சந்திரன் ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அவர் வந்து உச்ச பலத்தோடு இருக்கின்றார். ராசியில் சூரியன், சந்திரன், புதன் என்ற சேர்க்கை இருக்கின்றது. ராசிநாதன் சுக்கிரன் பலமாக லாபஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் நிறைய படிப்பீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க, நல்ல வேலை பார்ப்பீங்க, நிறைய கை நிறைய சம்பாதிப்பீங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், ஆரோக்கியமாக இருக்கிறது, ஊர் உலகம்லாம் சுற்றி பார்க்கறது, தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறது, இப்படியான விசேஷ பலன்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு போனாலும் கூட இரண்டில் குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கார், அவரோட சந்திரனும் சேர்றார். அப்போ எப்படி பணம் வரும், எப்படி வெற்றி வரும், எப்படி முன்னேற்றம் வரும், இதை பற்றி கூட இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு அதிக போட்டியை தவிர்க்கிறது நல்லது. போட்டி அப்படின்னு சொல்லும்போது அது ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கல்வியில் போட்டி இருக்கலாம், அதுபோல் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுல போட்டி இருக்கலாம். மற்றபடி பொருள் போட்டின்றதை கொஞ்சம் தவிர்க்கலாம். பக்கத்து வீட்டிலே இருக்கார், அவர் வந்து நிறைய சம்பாதிச்சு செல்வந்தராக இருக்காருன்னு சொன்னால் நம்ம அந்த நிலைக்கு போகணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கலாம். இன்றைக்கே அது நடக்குமா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை சிறப்பாக பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்து சின்ன கல் பெத்த லாபம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொஞ்சம் குறைவாகவும் பலன் அதிகமாகவும் கூட பெறக்கூடிய யோகம் ஜாதக ரீதியாக உங்களுக்கு அமைகின்றது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் இருக்கிறது, ஆனால் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல முக்கியமான வேலை இருக்கிறது, முக்கியமான எக்ஸாம் இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொன்னால் முன்னால் இருந்து நம்ம தயாராகிடுவோம். நல்லா தூங்கணும், இதெல்லாம் தான் சாப்பிடணும், வெளியில் போய் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். மிதுனம் மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து நிறைய உழைக்கிறது, அலைந்து திரியிறது, பிரயாணம் மேற்கொள்கிறது, இப்படியான அம்சம் ஏற்பட்டால் அதை வந்து தவிர்க்க வேண்டாம். உங்கள் அலுவலகத்தில் இன்றைக்கி உங்களை வந்து ஒரு வெளியூருக்கு போய் ஒரு வேலை பார்த்துட்டு வர சொல்கிறாங்களா, போயிட்டு வாங்க. அதுபோல் வீட்டில் குடும்பத்தில் வந்து இது போல் ஒரு முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறதா, ஆனால் கஷ்டம்தான், அதையும் பார்த்துக்கணும், வழக்கமான வேலைகளையும் பார்க்கணும், கூடுதல் வேலை தான், அதையும் கூட ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு தெரிந்து உங்களுக்கு வரக்கூடிய உழைப்பு, உங்களுக்கு வரக்கூடிய செலவு, கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது தெரியாமல் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இது காரணமாக இருக்கும். சந்திரன் ராசிக்குள்ளே வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வந்து அனுகூலமாகத்தான் இருக்குது. இரண்டாம் அதிபதி ராசியில் வரும்போது குடும்பத்தினுடைய பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். பிறரை பார்த்து கொள்ள வேண்டியது, பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது போன்ற விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாளில் சந்திரன் வந்து பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சமயம் பிற்பகல் வந்து ஒன்றரை மணி அளவு வரைக்கும் கடினமாக பணியாற்ற வேண்டியது இருக்கும். அதன் பிறகு வந்து பிறருக்காக, குடும்பத்திற்காக அந்த பணியிலிருந்து வந்த அந்த பொருளை தியாகம் செய்ய வேண்டியதாக, கடமையை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெற முடியும். பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை பெறுவதற்குண்டான முழுமையான யோகமும் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி, புண்ணியம் செய்தவர். இப்படியாக உங்களை இந்த இன்றைய நாளில் நீங்கள் வந்து நம்பலாம். கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்கள் ராசி அதிபதி சந்திரன் நல்ல பலத்தோடு இருக்கார். அதனால் நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியம், நல்ல மனநலத்தோடு இருப்பீங்க. இன்றைய பணிகள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வழக்கமான வேலைகளை தாண்டி புது விஷயங்களை கூட இன்றைக்கு சிந்திக்கலாம். புதிதாக ஒரு கல்வியை கற்க தொடங்குவது, ஒரு கலையை கற்க தொடங்குவது, உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாப்பதற்காக உடற்பயிற்சி தொடங்குவது, நடைப்பயிற்சி தொடங்குவது, மருத்துவ ரீதியாக பயிற்சிகள் ஏதாவது சொல்லியிருக்கிறார்கள் அதை செய்வது, இப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்லணும்னு சொன்னால் அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் செய்யலாம். உங்களுக்கு வந்து வீசா ப்ராசஸ் வந்து ரொம்ப லேட் ஆகுது, கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு அதில் ஒரு அனுகூலமானது ஏற்படும். இப்படியாக இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. சந்திரன் முதல்ல உச்ச பலத்தோடு லாபஸ்தானத்தில் இருக்கார், அதனால் நல்ல பலன். பிறகு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு வந்தாலும் குருவோடு சேர்ந்திருக்கின்றார், அதனால் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படுகின்றது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. வெளிநாடு சம்பந்தமான நற்செய்தி உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்களை பற்றி சிந்திக்கிறீங்க, அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா செட்டில் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு குடியுரிமை கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைத்து விட்டது, வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒருத்தர் வந்து பொருள் ஈட்டி உங்களுக்கு வந்து கொடுக்கிறார், குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர், அல்லது உங்களுக்கு கடன் கொடுக்க வேண்டிய ஒரு நபர் வந்து அங்கேருந்து உங்களுக்கு பணம் அனுப்புகிறார். இப்படியான நல்ல பலன் இன்றைக்கு ஏற்பட போகிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத புது விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது நபர்களிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புது இடம், புது உணவு, புது மனிதர்கள், இதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்து தடைப்பட்டதை மீண்டும் தொடங்கப் போகிறீர்கள். ஏதோ ஒன்றை நீங்கள் செய்து கொண்டு இருந்தீர்கள், அதை பாதியிலே நிறுத்திவிட்டீர்கள். இன்றைக்கு மீண்டும் தொடங்கலாம். அதிகாலையில் எழுந்து கொள்ளக்கூடிய நல்ல பழக்கம் இருந்தது, இப்போ என்னமோ கொஞ்ச நாளாக முடியல, மீண்டும் இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுபோல் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிங்க, கொஞ்ச நாள் பண்ணீங்க, விட்டுட்டீங்க, திரும்ப ஆரம்பிக்கலாம். கோயிலுக்கு வழக்கமாக போயிட்டே இருந்தீங்க, இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு கோயிலுக்கே போக முடியல, இப்போ திரும்ப ஆரம்பிக்கலாம். அப்படி நல்ல பணியை செய்து அது வந்து பிரேக் ஆயிடுச்சு, திரும்ப ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்து பதினோராம் பாவங்களில் சந்திரன் இருக்கார். இது சாதகமான விசேஷ பலன் தரக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய தகுதி முழுக்க வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கின்றது. அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது, ஏழாம் இடத்துல ராகு, ஜென்மத்தில் கேது இருக்கும்போது வேலையை காப்பாற்றிக்கிறதே கஷ்டமாக இருக்குது. எப்படி பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னா, லாபத்தில் குரு இருக்கார். இந்த வைகாசி மாதத்தில் ஜீவன பாவத்தில் சூரியன் இருக்கார். இந்த ரெண்டோடும் இன்றைக்கு சந்திரன் தொடர்பு கொள்கிறார்.
பத்தாம் இடத்துல சூரியன் இருக்காரா, அது வந்து திக்பலமான ஒரு யோகம் வந்து ஜாதக ரீதியாக இருக்கிறதா, அப்போ உங்கள் ராசிநாதன் பலமாக இருக்கார், ஜீவனபாவம் பலமாக இருக்குது, பலன் கிடைக்கும். பதினொன்றில் குரு இருக்கார், லாப குரு பலன் தரணும். சந்திரன் வந்து இந்த ரெண்டு இடத்தோடும் இன்றைக்கு சம்பந்தப்படுகிறார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு உத்தியோக ரீதியான உயர்வு இருக்கின்றது. உயர் அதிகாரிகளிடத்தில் கோரிக்கைகளை வைக்கலாம், அரசு உத்தியோகத்திற்கான தேர்வுகளை எழுதலாம், முயற்சிகளை செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதையே அஷ்டம சனி ஏழு ராகு ஜென்மத்தில் கேதுன்னு சொல்லும்போது இதே அரசு உத்தியோகம் போன்ற விஷயங்களை தொடர்புபடுத்தி பார்க்கும்போது அரசு உத்தியோகம் வாங்கி தருவதாக யாரோ வந்து சொல்லி பெரும் பொருள் கேட்கிறார், பல லட்சங்கள் கேட்கிறார், வாங்கி கொடுக்க கூடாது. அப்போ நமக்கு வந்து நேரம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி செயல்படணும், இது போன்ற நேரத்தில் எப்படி செயல்படணுன்றது இருக்குது. அப்படியாக நீங்கள் நேர் வழியில் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் நூறு சதவீதம் வெற்றியை இன்றைக்கு கொண்டு வரும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இப்போ நம்ம உதாரணம் சொன்ன மாதிரி சில விஷயங்களுடைய பின்விளைவை தெரிந்து காரியம் மாற்றுவது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன்கள் வந்து சேரும். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து பரிசு பொருள் கிடைக்கிறது, பாராட்டு கிடைக்கிறது, நீங்கள் வேண்டிய பொருளை வாங்குறது, தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஃபோன் வந்து அப்டேட் பண்ணுறது, வேறு ஃபோன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, இப்படியான பலன்லாம் கூட இன்றைக்கு இருக்கிறது. இன்றைய நாள் அதை செய்யும்போது நல்லதாக உங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப நாள் இருக்கும், அதனால் பலனும் ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள், பதவியிலே இருக்கக்கூடியவர்கள், செல்வாக்குள்ள நபர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள், இவர்களிடத்திலே நீங்கள் வந்து கொஞ்சம் இன்றைக்கு தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. கன்னி கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பலன் அடைந்து பிறருக்கும் நல்லது செய்ய போகிறீங்க. ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். ஒன்பதில் இருக்கும்போது சூரியன் சேர்க்கை, பத்தில் இருக்கும்போது குருவுடைய சேர்க்கை, ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது புதனுடைய சேர்க்கை, பத்தில் வரும்போது புதனுடைய வீட்டில் இருக்கார். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் நற்பலன் அடைந்து பிறருக்கும் செய்ய போகிறீங்க. இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பது பத்துன்னு சொல்லக்கூடியது குரு சனியுடைய வீடாக இருக்கும். இந்த ஒன்பது பத்து வந்து தர்மஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லப்படும். ரெண்டு சேரும்போது தர்ம கர்மாதிபத்திய யோகம் என்று சொல்லப்படும். அப்படி அப்படி இருக்க பிறந்தவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து எண்ணற்றவர்களுக்கு நல்ல நிலையை கொண்டு வருவதற்காக ஏதோ ஒரு தர்மம் சார்ந்த விஷயங்களை செய்துவிட்டு போவார்கள். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் தர்மம் பண்ண போகிறீங்க. முதல்ல நீங்கள் பலன் அடைஞ்சாலும் பிறருக்கு கொடுக்கணும். நமக்கு இருந்தால் தானே பிறருக்கு கொடுக்க முடியும். அப்படியாக இன்றைய நாள் நல்ல பலன் பெற்று பிறருக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். வேகத்தை மட்டும் தவிர்த்தா போதுமானது. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பிறருடைய அன்பை புரிந்து கொள்வீர்கள். பிறர் உங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அக்கறையை தெரிந்து கொள்வீர்கள். ஆனால் குடும்ப நபர்கள் மீது உங்களுக்கு அன்பு வரும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மீது நல்ல அந்யோன்யமான அன்பு பாசமானது ஏற்படக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும்.
செவ்வாயுடைய நட்சத்திரம் அந்த சித்திரை நட்சத்திரம் சொல்கிறது. அந்த செவ்வாய் வந்து பதினோராம் பாவத்தில் நீச்சம் பெற்று இருக்கின்றார். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து தேக ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டும். அதில் இன்றைய நாளில் சந்திரன் வந்து பெற்றிருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயுடைய சாரமாக இருக்கிறது. அப்போது ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டிய நாள். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இல்லை. பிற்பகல் சந்திரன் வந்து ரிஷபராசியில் சஞ்சரிக்கிற வரைக்கும், பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு சந்திரன் பாக்கியத்திற்கு போயிறார், குருவோட சேர்ந்துடுறார். எட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய சமயத்தில் சூரியனோடு இருக்க சூரியனோடு சேர்ந்திருக்கார், புதனோடு சேர்ந்திருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கின்றார். அப்போ வந்து பின்விளைவு தெரியாமல் ஒரு தவறை செய்துவிடக்கூடாது. பிறகு வந்து நீங்கள் அதற்கு பொறுப்பேற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அதாவது அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்போ எது ரூலோ அதை வந்து கடைபிடிக்கணும். அந்த அந்த விதிகளுக்கு விலக்கை வந்து இன்றைய நாளை நீங்கள் தேடக்கூடாது. சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நியாய தர்மத்திற்கு உட்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். இது வெளியிலையும் பொருந்தும், வீட்லேயும் பொருந்தும். இதை வந்து மத்தியானம் வரைக்கும் கடைபிடித்தா போதுமானது. அதன் பிறகு உங்களுக்கு நல்ல பலன் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த மனநலம் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். தெளிவாக இல்லாத போது பிறருடைய அறிவுரை ஏற்றுக்கொள்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட பிற்பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு நல்லதொரு பலனை பெறப்போகிறீர்கள். நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு விசேஷமான பலனை அடையப் போகிறீர்கள். தடைப்பட்ட பிரச்சனையான கஷ்டம் கொடுத்த ஒன்று சரியாக போகின்றது. விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு ஏழு எட்டாம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரை இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். மறுபடியும் ஒரு மாதம் கழித்து தான் இந்த நிகழ்வானது உங்களுக்கு நடக்கும். அதாவது செவ்வாயுடைய சாரம் பெற்றே பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளை வந்து நீங்கள் காலையிலிருந்து பிற்பகல் வரைக்கும் பயன்படுத்தி கொள்ளணும். பிறரோடு சேர்ந்து செயல்கூடிய செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஜெயமாகும். நீங்கள் வந்து ஏற்கனவே ஆரம்பித்த ஒன்றை வந்து செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாளில் கல்வியில் நல்ல அனுகூலமானது, விருப்பம் நாட்டமானது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்வீங்க. கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலைக்கு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு மாற்று வழியை கூட நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். கூட்டு முயற்சி உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் எண்ணிக்கை மிகச் சிறப்பாக இருக்கும். பிற்பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு சந்திரன் போகிறார். சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. ஏற்கனவே குரு அஷ்டமத்தில் இருக்கார், அவரோட சந்திரனும் வந்து சேருகின்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒழுக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை இன்றைக்கு கடைபிடித்தா போதுமானது. சந்திராஷ்டம பாதிப்பை தவிர்க்கலாம் அல்லது குறைத்து கொள்ளலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். தெரியாத புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக உங்கள் மீது உங்கள் மீது ஏற்படுகின்றது. அதனால் இன்றைய நாளை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவ்வப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த இறை நாமங்களை உச்சரித்து கொண்டு இருக்கலாம். அல்லது காலை நேரத்திலேயே நீங்கள் அருந்துவதற்கு தண்ணீர் எடுத்து கொண்டு போகும்போது வீட்டிலேயே அமர்ந்து அந்த தண்ணீரை எடுத்து அதன் மீது கையை வைத்து கொண்டு தெரிந்த நாமங்களை ஜபிப்பது போல சொல்லி அதன் பிறகு அந்த நீரை நாள் முழுக்க அருந்தும் போது உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. அந்த தண்ணீரிலே கொஞ்சம் துளசியை போட்டு அருந்தினாலும் கூட நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் வேலை நடந்துடும். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் பத்து நாளில் பெற வேண்டிய பலனை பெற பெறப்போகிறீர்கள். அதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து செய்ய முடியும். கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய ஒரு பாடத்தை படிச்சிட முடியும். இன்றைக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டவசமாக ஆல்ரெடி வந்து ஒரு இன்டர்வியூ இருக்குன்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இன்றைக்கு ஒரு பயணம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக இருக்கும். அந்த பயணத்தினால் கிடைக்க வேண்டிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் ஒரு பெரிய நபரை, ஒரு அதிகாரியை, ஒரு பிரபல்யமான நபரை வந்து நீங்கள் சந்திக்க வாய்ப்பு கேட்டால் கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையப்போகின்றது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும், சமயோசிதமாக செயல்படணும். ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படியே செய்ய முடியாமல் போகும். அந்த நேரத்தில் திடீர்னு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆக வேண்டியது இருக்கும். அதை செய்வதற்கு தயாராக இருக்கணும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெறுவீர்கள், சுலபமாக பலனை பெறுவீர்கள். இன்றைய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து நல்ல சுலபமாக நிறைவேறும், நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை, முக்கியமான நபர்களை பார்க்க போகும்போது அதிகமான தயார்படுத்துதலோடு போக வேண்டியது அவசியம். மகர ராசி என்பர்களே, இந்நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. ஐந்து ஆறாம் இடங்களிலே சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஐந்தாம் பாவத்திலே சந்திரன் வரும்போது ஏழாம் பாவாதிபதி ஐந்திலே உச்சமடைகிறார். திருமணமான தம்பதிகள் புத்திர பேறு சம்பந்தமான தடை, தாமதம், பிரச்சனை இருந்தால் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ளலாம். முதல்ல தீர்வு என்னன்னு சொன்னால் இயற்கையிலேயே குழந்தை பிறக்கக்கூடிய அம்சம் இருக்கிறதா என்பதுதான். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, ஜாதக ரீதியாக தோஷம் என்ன, உடல் ரீதியான குறைபாடு என்ன என்பதை பார்க்கலாம். கடைசி மார்க்கமாகத்தான் செயற்கை முறை முயற்சிகளை நீங்கள் செய்யணும். அப்படியாக புத்திரப்பேறு சம்பந்தமான பிரச்சனை வந்து சரியாகக்கூடிய யோகம் வந்து இந்த நாளில் இருக்கின்றது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் இப்போ நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை செய்யணும். முதல்ல வந்து நீங்களாகவே செய்யணும், சுலபமாக இயற்கையான முறையில் செய்யணும். அதன் பிறகு தான் வந்து அந்த வேலை நடக்கலைன்னு சொன்னால் தான் அடுத்த வழி என்ன, யார்ட்டையாவது ஹெல்ப் கேட்கலாமா, கடன் வாங்கலாமா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த நற்பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் வந்து இதே புத்திர பேர் சம்பந்தமாக கூட எனக்கு ஒரு புத்திர பேர் சந்தான புத்திர சந்தானம் வேண்டும் அப்படின்னு நம்பிக்கையோடு கடவுளிடத்தில் ஒரு கோரிக்கை பிரார்த்தனை வைத்தாலும் கூட போதுமானது, அது உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் எனக்கு இந்த இடத்துல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பிக்கையோடு வழிபாடு வைத்து அந்த சங்கல்பம் செய்து கொண்டால் கட்டாயம் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ஆறாம் இடத்திற்கு சந்திரன் வருகின்றார். குரு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. உணவு கட்டுப்பாடு தேவை. உடல் உபாதைகள் இருக்கும்போது அதற்கு இயற்கை மருத்துவம் கை கொடுக்குமா என்பதை முதலில் பார்க்கலாம். கும்பம், கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சந்திரனுடைய கதி நான்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய சுகம் ஓய்வு குறையும். அதிகமாக உழைத்து பாடுபட வேண்டியதாக இருக்கும். நேரத்திற்கு ஒரு சில பேரால் சாப்பிட முடியாமல் போகலாம். அப்படி இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த நாளில் நீங்கள் வந்து கேளிக்கை பொழுதுபோக்கை கட்டாயம் தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் வழிபாடு விரதம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. இன்றைக்கு சந்திர தரிசனம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் முடிஞ்சால் மாலை நேரத்தில் இதற்கான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். அல்லது காலை நேரத்திலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வழியில் சுலபமாக இருக்கக்கூடிய ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்து நாளை தொடங்குவது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சிறந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்க அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பண வரவை பெற முடியும். அதுபோல் இன்றைய நாளில் வந்து நீங்கள் பெரியவர்களுடைய நட்பு துணையை பெற முடியும். மீனம், மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மூன்று நான்காம் இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது ஐந்தாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவ ரீதியாக தெரிந்து கொள்ள முடியும். நான்காம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது ராசிநாதன் குருவோடு சந்திரன் சேர்ந்திருக்கின்றார். புதனுடைய வீடு, புதன் பனிரெண்டிலே இருக்கின்றார். சந்திரன் பெற்றிருக்கக்கூடியது செவ்வாயுடைய சார். அதனால தடைப்பட்ட காரியம் தொடங்கலாம். வீடு கட்டக்கூடிய பணி பாதியில் நின்று இருந்தால் மீண்டும் தொடங்குவதற்கான உபாயத்தை நீங்கள் தேடலாம். அதுபோல் சொத்துக்கள் விற்க முடியாத பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் எதனால் இந்த தடை, என்ன செஞ்சால் விற்கலாம், இதை தெரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் இன்றைய பலனாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நன்னாளாக இந்த நாள் இருக்கின்றது. உங்கள் முயற்சியோடு இறை அருளும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் துணையாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். தீய எண்ணங்களோ செயல்களோ பழக்கமோ கட்டாயம் தவிர்க்க வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இன்றைக்கு ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் வளர்வீர்கள், முன்னேறுவீர்கள், ஏற்றம் பெறக்கூடிய நாள். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு ரம்பா திருத்தியை கதலி கௌரி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.